ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் ஒவ்வொருவரையும் வாழ்த்துகிறேன். இந்த நாளிலும் நாம் தியானிக்கும்படி எடுத்துக்கொண்ட வேத பகுதி 2 ராஜாக்களின் புஸ்தகம் 19ஆம் அதிகாரம் 14 முதல் 19 வசனங்கள். இங்கே நாம் வாசிக்கும் பொழுது எசேக்கியா பண்ணுகிற விண்ணப்பத்தை நாம் பார்க்கிறோம். எசேக்கியா ஸ்தானாதிபதிகளின் கையிலிருந்து நிருபத்தை வாங்கி வாசித்த பின்பு அவன் கர்த்தரின் ஆலயத்திற்கு போய் அதை கர்த்தருக்கு முன்பதாக விரித்து கர்த்தரை நோக்கி, கேருபீன்களின் மத்தியில் வாசமாயிருக்கிற இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தாவே, நீர் ஒருவரே பூமியின் ராஜ்யங்களுக்கெல்லாம் தேவனானவர். நீர் வானத்தையும் பூமியும் உண்டாக்கினீர். கர்த்தாவே, உமது செவியை சாய்த்து கேளும். கர்த்தாவே, நீர் உமது கண்களை திறந்து பாரும். சனகெரிப் ஜீவனுள்ள தேவனை நிந்திக்கும்படிக்கு சொல்லி அனுப்பின வார்த்தைகளை கேளும். கர்த்தாவே, அசீரிய ராஜாக்கள் அந்த ஜாதிகளையும் அவர்கள் தேசத்தையும் நாசமாக்கி அவர்களுடைய தேவர்களை நெருப்பினால் போட்டுவிட்டது மெய்தான். அவைகள் தேவர்கள் அல்லவே, மனுஷர் கைவேலையான மரமும் கல்லும் தானே. ஆகையால் அவைகளை நிர்த்துளியாக்கினார்கள். இப்பொழுதும் எங்கள் தேவனாகிய கர்த்தாவே, நீர் ஒருவரே தேவனாகிய கர்த்தர் என்று பூமியின் ராஜாக்கள் எல்லாம் அறியும்படிக்கு எங்களை அவன் கைக்கு நீங்களாக்கி ரட்சியும் என்று விண்ணப்பம் பண்ணினான். அருமையான தேவ பிள்ளைகளே, எப்படிப்பட்ட சூழ்நிலையிலே இங்கே எசேக்கியா ராஜா விண்ணப்பம் பண்ணுகிறார் என்றால், அசீரிய ராஜாவாகிய சனகெரிப் இஸ்ரவேல் தேசத்தை முற்றுகை போடுகிறான். அப்படி முற்றுகை போட்டதான் அந்த சூழ்நிலையிலே தன்னுடைய ஸ்தானாதிபதியாகிய ரப்சாக்கேயின் இடத்தில் சொல்லி அனுப்பின அந்த வார்த்தைகள் இவர்களுடைய இருதயத்தை மிகவும் காயப்படுத்திட்டு, அந்த சூழ்நிலையிலே எசேக்கியா செய்த ஒரு காரியம் என்னவென்றால், அவன் தேவனுடைய ஆலயத்திற்கு போய் பிரதானிகளுடைய கைகளில் இருந்ததான நிருபத்தை கேட்டு வாங்கி அதை வானத்துக்கு நேராய் விரித்து பிடித்து பரலோகத்தின் தேவனை நோக்கி விண்ணப்பிக்கிறதை நாம் அங்கே பார்க்கிறோம். எல்லா ராஜாக்களுடைய கையிலும் ஒரு நியாயப்பிரமாண பிரதி இருக்கும். அருமையான தேவ பிள்ளைகளே, அது நியாயப்பிரமாணத்தின் நியதி. ராஜா ஒரு பிரதியை தனக்கென்று எழுதி வைத்துக் கொள்ள வேண்டும் என்பது கர்த்தர் கொடுத்த பிரமாணம். அந்தன்படிதான் எசேக்கியா ராஜா அந்த நிருபத்தை வாசித்து தேவ சமூகத்துல ஜெபிக்கிறார். இன்னைக்கு நிறைய பேர் பாத்தீங்கன்னு சொன்னா பைபிளே வாசிக்க மாட்டாங்க, ஆனா மணிக்கணக்கா ஜெபம் பண்ணுவாங்க. வேதம் சொல்லுகிறது, வேதத்தை கேளாதபடிக்கு தன் செவியை விலக்குகிறவனுடைய ஜெபம் கர்த்தருக்கு அருவருப்பானது என்று சொல்லி. ரெண்டு பேலன்ஸ்டு லைஃபா இருக்கணும். ஜெபமும் இருக்கணும், வேத வாசிப்பு இருக்கணும். வேத வாசிப்பே இல்லாத ஜெபமும் வீண், ஜெபம் இல்லாத வேத வாசிப்பும் வீண். அருமையான தேவ பிள்ளைகளே, ஒருவேளை நான் 3 நாளையில வாசிச்சு முடிச்சிட்டேன், ஒரே மாசத்துல வாசிச்சு முடிச்சிட்டேன் அப்படின்னு கூட நம்ம பெருமையா சொல்லிக்கலாம். ஆனா ஆவியானவர் இடைபடுவாரா என்பது அங்கே முக்கியம். வேத வாசிப்போடு கூடிய ஜெபம் அவசியம். பரிசுத்தவான்கள் சொல்லுகிற ஒரு காரியம் என்னவென்றால், ஜெபம் நம்முடைய காரியங்களை தேவனிடத்துல சொல்லுவது, அதாவது நாம் தேவனோடு பேசுவது. கர்த்தர் நம்முடைய கரத்திலே தந்திருக்கிறதான வேத புஸ்தகம் அவர் நம்மிடத்திலே பேசுவது. அவர் நம்மிடத்துல பேசணும்னு சொன்னா இந்த வேத வசனம் தான், இந்த ஜீவனுள்ள வார்த்தை தான் நம்ம கூட பேசும். அது நமக்கு வழிகாட்டும், அது நமக்கு போதிக்கும், அது நமக்கு ஆலோசனை தரும். நம்ம இக்கட்டான சூழ்நிலை என்ன செய்யணும்னு சொல்லி காத்திருக்கும் போது ஜெபத்தோடு இந்த வேத புத்தகத்தை எடுத்து வாசிக்கும் பொழுது ஆவியானவர் தெள்ள தெளிவாய் நம்மோடு கூட பேசுவார். அதைத்தான் இந்த எசேக்கியா ராஜா விண்ணப்பிக்கிறார். நிருபத்தை எடுத்து வாசித்து பரலோகத்தின் தேவனை நோக்கி ஜெபிக்கிறார். ஜெபிக்கும் போது சொல்லுகிறார், எங்களை அவன் கைக்கு நீங்களாக்கி ரட்சியும் என்று விண்ணப்பம் பண்ணுகிறார். அருமையான தேவ பிள்ளைகளே, இங்கே கடினமான ஒரு சூழ்நிலை, அதாவது விடுவிக்கப்படக்கூடாத அளவுக்கு ஒரு சிறையிருப்புக்கு நடுவிலே இருக்கிறதான ஒரு சூழ்நிலை, அதுவும் நிந்தையான வார்த்தைகளை அவரால் கேட்க முடியவில்லை. அந்த சூழ்நிலையிலே தான் அவர் ஜெபிக்கிறார். அடுத்த வசனம் இப்படி சொல்லுகிறது, தீர்க்கதரிசிக்கு கர்த்தருடைய வார்த்தை உண்டாகி அவர் சொல்லுகிறார், அசீரிய ராஜாவாகிய செனகரிப்பின் நிமித்தம் நீ என்னை நோக்கி பண்ணின விண்ணப்பத்தை கேட்டேன். அவன் ஒன்ன பரியாசம் பண்ணல, என்ன பரியாசம் பண்ணுகிறான். அவன் எப்படி பரியாசம் பண்ணினானோ அதை போல அவன் செத்த முகமாய் திரும்பி போவான் என்று சொல்லி தீர்க்கதரிசியின் மூலமாய் கர்த்தர் வாக்கு பண்ணுகிறார். அந்த விண்ணப்பத்தின் சத்தத்தை கேட்டதான கர்த்தர் ஒரு இரவிலே ஒரு தூதனை அசீரியரின் பாளையத்திற்கு அனுப்பினார். 1,85,000 பேரை அவன் கொன்று போட்டான் என்று நாம் வேதத்திலே வாசிக்கிறோம். இந்த எசேக்கியா ராஜாவின் வாழ்க்கை குறித்து நாம் வாசிப்போமே ஆனால் 20ஆம் அதிகாரம் 3ஆம் வசனத்தில் இப்படி வாசிக்கிறோம். ஆ கர்த்தாவே, நாம் உமக்கு முன்பாக உண்மையும் மன உத்தமமாய் நடந்து உமது பார்வைக்கு நலமானதை செய்தேன் என்பதை நினைத்தருளும். இவர் உண்மையும் உத்தமமுமான ஒரு மனுஷன். கர்த்தர் பேரில நம்பிக்கை வச்ச ஒரு ராஜானா இவரை போல இவருக்கு முன்னாடியும் இவருக்கு பின்னாடியும் யாரும் எழுந்ததில்லைன்னு சொல்லிட்டு 2 ராஜாக்கள் 18ஆம் அதிகாரம் 1வது வசனத்திலிருந்து 7வது வசனம் வரைக்கும் நாம் வாசிக்கலாம். இவர் செஞ்ச காரியம் என்ன அப்படின்னு சொன்னா, விக்கிரக தோப்புகளை எல்லாம் அழிச்சு போட்டாரு, வெண்கல சர்ப்பத்தை எல்லாம் உடைச்சு போட்டாரு, அங்கே கர்த்தருக்கு பலி செலுத்தும்படியான காரியங்களை செய்கிறார். அது மாத்திரம் இல்ல, தேவன் பேரில வச்ச நம்பிக்கையில இவருக்கு ஒத்த ராஜா ஒருத்தர் இல்ல. 6ஆம் வசனம் சொல்கிறது, அவன் கர்த்தரை விட்டு பின்வாங்காமல் அவரை சார்ந்திருந்து கர்த்தர் மோசேக்கு கற்பித்த அவருடைய கற்பனைகளை கை கொண்டு நடந்தான். ஆகையால் கர்த்தர் அவனோடு இருந்தார், அவன் போகிற இடம் எங்கும் அவனுக்கு அனுகூலமாயிற்று. இப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை நம்முடைய வாழ்க்கையில காணப்படும் போது நிச்சயமாகவே அவர் சத்துருவின் கைக்கு நம்மை நீங்களாக்கி ரட்சிக்கிற கர்த்தர். எசேக்கியா ராஜாவின் விண்ணப்பத்தை கேட்டு ஒரு தூதனை அனுப்பி ஒரே ராத்திரியிலே சத்துருக்களை சங்கரித்த தேவன்.
நமக்காகவும் யுத்தம் பண்ணுகிற நல்ல தேவனாயிருக்கிறார். சங்கீதத்தின் புஸ்தகம் 17:7 வசனம் இப்படி சொல்கிறது, உம்மை நம்புகிறவர்களை அவர்களுக்கு விரோதமாய் எழும்புகிறவர்கள் என்று உமது வலது கரத்தினால் தப்புவித்து ரட்சிக்கிறவரே, உம்முடைய அதிசயமான கிருபையை விளங்க பண்ணும். எசேக்கியா ராஜாவை போல கர்த்தரை நம்புகிறதிலே அவரை விட்டு பின்வாங்காமல் உறுதியாயிருப்போம். நிச்சயமாய் நமக்கு விரோதமாய் எழும்புகிற நம்முடைய சத்துருக்களின் கையில் இருந்து அவர் நம்மை நீங்களாக்கி ரட்சிக்கிற நல்ல தேவனாயிருக்கிறார். ஜெபிப்போமா? அன்பின் பரலோக பிதாவே, உம்மை நன்றியோடு ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே. தகப்பனே, நீர் எங்களுக்கு தந்த நல்ல வார்த்தைக்காய் ஸ்தோத்திரம். எசேக்கியா ராஜாவை போல நாங்க உம் பேரில நம்பிக்கை வைக்க கர்த்தர் எங்களுக்கு கிருபை தாங்க. கர்த்தர் மேல் நம்பிக்கை வைத்து கர்த்தரையே தன் நம்பிக்கையாய் கொண்டிருக்கிற மனுஷன் பாக்கியவான். அப்படிப்பட்ட கிருபை எங்களுக்கு தாங்கப்பா. எசேக்கியா ராஜாவை போல ஆண்டவரே உம்மை விட்டு பின்வாங்காத ஒரு இருதயம் எங்களுக்கு உண்டாகட்டும். நீர் எங்களோடு இருக்க வேண்டுமே ஆனால் அப்படிப்பட்ட கிரியைகளை செய்ய கர்த்தர் எங்களுக்கு அனுக்கிரகம் பண்ணும்படியாய் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, எங்களுடைய சத்துருவின் கைக்கு நீங்களாக்கி எங்களை ரட்சிக்கும்படியா என் பரம தகப்பன் எங்களுடைய விண்ணப்பங்களை சத்தத்துக்கு செவி கொடுப்பீராக. நீர் எங்களுக்கு யுத்தம் பண்ணும்படியாய் ஜெபிக்கிறோம். உம்முடைய கரங்கள் எங்களை தாழ்த்தி அர்ப்பணிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபங்களு நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.